Vijay ஆண்டனியோடைய ஸ்பீச்சை கேட்டாலே, அவர் பேசுகிறத கேட்டாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி இருக்குன்றது தான் நிறைய ரசிகர்களுடைய கருத்து. ஏன் ச ஒரு கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி விஜய் மணிமேகலை கூட வந்து சொல்லியிருப்பாங்க, நான் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணக்குள்ளே நீங்கள் பேசுகிற வீடியோவெலாம் நான் கேட்பேன் சார், என் வாழ்க்கையில் ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அது எல்லாம் உண்மைன்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்து அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நான் பிறந்த நாளை கொண்டாடவே மாட்டேன். என் பிறந்த நாள் அப்போது ஃபோனை ஆஃப் பண்ணிவிடுவேன். ஏன்னா அன்றைக்கி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு நிறைய வரும். என்ன சாதனை பண்ணிட்டோம், பிறந்துட்டோம், சந்தோஷப்படவும் ஒன்றும் இல்லை, எல்லாரும் பிறந்த மாதிரி தான் நாமும் பிறந்தோம், இதில் கொண்டாட என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இதற்கு நிறைய பேர் வந்து அவங்கவுங்க கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் நிறைய நிறைய முக்கால்வாசி பேர் வந்து சொன்னது என்னென்னா, கரெக்டு சார், நானும் அப்படி தான் நினைப்பேன், ஆனால் எங்களால் இருக்க முடியல, நீங்கள் இவ்வளோ மெச்சூர்டாக இருக்கீங்க, இதுதான் சார் வாழ்க்கை, இப்படி தான் சார் இருக்கணும், கரெக்டு சார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.